Hello, welcome back. இது ALL IN ALL RK channel. நான் உங்கள் ராம்குமார். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல மணமான மசாலா தான். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இன்றைக்கான ஆர்டர் பார்த்திங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு 4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். ஒரு 2 தடவை கழுவி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. அப்படியே தண்ணி இல்லாமல் இதை அள்ளி ட்ரையாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்ச பருப்பெல்லாம் இப்போ நம்ம பக்கத்தில் மிஷினில் எடுத்துன்னு போய் அரைக்க கொடுத்துட்டோம். அவர் நம்ம கேட்ட மாதிரி அழகாக கரெக்டான பதத்தில், சாஃப்ட்டும் இல்லாமல் ரொம்ப கொரகொரனும் இல்லாமல் மீடியமான பதத்தில் அரைக்க சொன்னோம். பக்காவாக அரைச்சி கொடுத்துட்டாரு. இந்த 4 கிலோ மாவுக்காக பார்த்திங்கன்னா நான் 2 கிலோ வந்து வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா வெட்டி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து மொத்த வெங்காயத்தை நல்லா சமமாக எல்லா பக்கமும் பரவலாக பரவி விட்டுக்கலாம். இப்போது இங்கே வந்து 50 கிராம் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சக்தியில் ஒரு 50 கிராம் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும், அதுக்காக. இப்போ கூடவே பார்த்திங்கன்னா வெட்டி வச்ச மல்லி புதினாவை ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணியில் எடுத்து நல்லா க்ளீனாக சுத்தமாக கழுவி எடுத்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 4 கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவை நம்ம வெட்டி சேர்க்காம பூண்டோடு சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறோம். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது பச்சை மிளகா வந்து பட்டுச்சுன்னா காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்களுக்காக நம்ம இதில் வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷமாகவும் நல்லா ஊறட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு இரும்பு கடாயை எடுத்துகிட்டு அதில் 2 லிட்டர் அளவுக்கு கோல்டு வின்னர் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நெருப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் டக்குன்னு காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வடை போடும்போது பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் காயிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு 10 10 உருண்டையாக உருட்டி வச்சோம்னா சீக்கிரமாக நம்ம வடையை போட முடியும். இந்த மாதிரி சீக்கிரமாக போடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே பதத்தில் வந்து நல்லா ஈவனாக ஒரே மாதிரி கிடைக்கும். பொதுவாகவே மசாலாவோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சென்டரில் கனமாக எல்லாருமே சுட்டுருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிடும்போது சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா கனமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக ஒவ்வொரு வடையாக போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட் கலராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடுத்து ரெண்டாவது முறையாக போட்டோம்னா உள்ளேருந்து மாவு நல்லா வெந்துட்டு நம்மளுக்கு அழகாக நல்ல மணமான மசாலாவோட கிடைக்கும். நான் செஞ்ச அளவில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஆல் இன் ஆல் RK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.